வணக்கம், நான் திரைப்பட தயாரிப்பாளர் ஏ சௌத்ரி தேவர் பேசுறேன். அஹ் இது வந்து நம்ம காளைகள் பே பே சாதி பேரை சொல்லி அவுத்து விடக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது ச- சாதி பேரை சொல்லி அவுத்து விட்டாதான் இது வந்து இது கு- குடிப்பெருமைன்னே சொல்லலாம். சாதி பேரை சொல்லி அவுத்து விடுற காளைகளை அவுத்து விடுறதுதான் கா காலகாலமா தொன்று தொட்டு வர்றது. இது வந்து அந்த சாதிக்கான பெருமையும் அந்த குடி பெருமையும் யாரையும் இகழ் இகழ்த்தாம எங்களுக்கு உண்டான பெருமை அது. எங்களுக்கு உண்டான பெருமை எங்களுக்கு வேணும்னா நாங்கள் எங்கள் சாதி பேரை சொல்லி தான் காளையை கழட்டி விடுறோம். எங்கள் சாதி இல்லை, எந்த சாதியாக இருந்தாலும் சாதி பேரை சொல்லி காளையை கழட்டி விடுறது தான் காலகாலம் பாரம். ஜல்லிக்கட்டோட மரியாதையே அந்த சாதி பேரை சொல்றதுதான். நீங்கள் ஜாதி பேரை சொல்லணும்னா அந்த ஜல்லிக்கட்டு எடுபடாம போயிடும். ஜல்லிக்கட்டு நாளைக்கு யாரும் ரசிக்க மாட்டாங்க. அது அதாவது வர வருட வருடமா இது தேவர் வீட்டு காளையா தேவர் வீட்டு காளை, கவுண்டர் வீட்டு காளையா கவுண்டர் வீட்டு காளை, நாயக்கர் யா- எந்த சாதியா இருக்கட்டும், அஹ் பிள்ளமா அவங்க அவங்க எல்லா சமூகம், கோனார் வீட்டு சமூகமா இருக்கட்டும், எல்லா சமூகத்திலையும் காளை வளர்க்குறாங்க. காளை வந்து அந்த குடி பேரை சொல்லி வள விட்டாதான் இப்ப சாதி பெருமை பேசுறது த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி என் அது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் சாதி மற்ற சாதியை இகழ்ந்து பேசினாதான் தப்பே தவிர்த்து சா- அதுவும் சாதி பெருமை குடி பெருமைக்கு எங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய இது ஜல்லிக்கட்டு தான். அந்த ஜல்லிக்கட்டு மூலியமா தான் நான் எங்க எங்களோட பெருமையை நாங்க சொல்ல முடியும். இவர் இன்னார் வீட்டு இந்த தேவர் வீட்டுல வளர்த்த காளை இந்த காளை ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சிருச்சுன்னு சொல்றதா பெருமை. என் பேரு எல்லாருக்கும் ஒண்ணுதான். என் பேருன்னு எடுத்துட்டா சாதி எடுத்துட்டா எல்லாரும் ஒண்ணுதானே. எவன் வீட்டு காலம் யா எ- எந்த பாரம்பரியத்துல வந்த காலம் யாருக்கு தெரிய போடுது? ஆ? இதுலலாம் வந்து த- பாரம்பரியத்துல கோர்ட் வந்து தலையிடவே கூடாது. இது வந்து எங்களுக்கு அனுமதி வழங்கி நாங்க சாதி பேரை சொல்லி தான் அவு அவுத்து விடணும், அவுத்து விடுவோம். சாதி பேரை சொல்றது கண்டிப்பா கோர்ட்டு வந்து நான் ஒரு கோ- கோ- கோரிக்கை கண்டிப்பா அனுமதிக்கணும். இது வந்து எங்க குடிப்பெருமையில யாரும் தலையிடக்கூடாது. ஏன்னா இப்ப அரசாங்கத்துல ப- ப- பள்ளிக்கூடம் இருக்கிறது எல்லாத்துலயுமே சாதி தான் இருக்கு. சாதி இருக்கக்கூடாதுன்றது சொல்றதுக்கு அது தப்பே இல்லை. சாதியை ஒரு வன்மமா இந்த சாதி மேல இழிவுபடுத்தினாலும் அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு தண்டிக்கிறதுக்கு. பிசிஆர் இருக்கு, வழக்கு இருக்கு, எத்தனையோ இருக்கு. அது கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. சாதி பெருமை பேசுறதுக்கு கண்டிப்பா அனுமதிக்கணும். குடிப்பெருமைன்றது இன்னைக்கு இல்ல, தொன்று தொட்டு வர்றது. அதுவும் ஜல்லிக்கட்டுல தான் எங்களுக்கு குடிப்பெருமை பெருசா இருக்கு. இது இப்ப சாதி பேரை சொல்றதை தடுத்தா ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி குடிப்பேரை சொல்றதுன்னு ஒரு போராட்டம் அஹ், வரத்தான் செய்யும். அதனால ஜல்லிக்கட்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். அஹ், குடிப்பெருமையை என்னைக்குமே வந்து அஹ், சொல்றத கோர்ட் வந்து தலையிடக்கூடாது. அது பிற புண்படுத்தாது. எங்கள் பெருமையை சொல்லுவதா, எங்கள் சாதி பெருமையை சொல்லுவதா இது. அஹ், நன்றி, வணக்கம்.